அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு அவருடைய சமூக வலைதளங்கள்ல. அதுல என்னன்னா, 45 ஆண்டுகாலம் இல்லாத அளவு வேலையின்மை என்பது அதிகரித்திருப்பதாக இந்த அரசு மீது குற்றச்சாட்டா வச்சிருக்கிறாரு. வேலையின்மை தொடர்பாக இதற்கு முன்பு பல தேர்தலுக்கு முன்புமே கூட அது முக்கிய பிரச்சனையாக இருந்தது. தேர்தலிலும் அது எதிரொலித்ததாக பலரும் சொன்னாங்க. இப்ப அவர் வைத்திருக்கக்கூடிய இந்த சார்ஜ் அப்படிங்கிறது பொலிட்டிக்கலானதுன்னு பார்க்கலாமா, இல்ல யதார்த்தமாவே வேலையின்மை பிரச்சனைகள் என்பது இந்த நாட்டுல இளைஞர்களை பாதிச்சுட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதா? முதற்கட்டமா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தலுக்கு முன்னாலேயே காங்கிரஸ் கட்சி மிக பெரும்பாலான இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத முன்வைத்து பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருந்தாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை, மக்கள் சார்ந்த பிரச்சனை இதுதான். இதை சரி செய்வதற்கு அரசு முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி காங்கிரஸ் பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருந்தது. பட் அதெல்லாம் வந்து அவங்களுடைய அக விருப்பங்களை, மனசுல இருக்கக்கூடிய செய்திகளை அவங்க வந்து சொல்றாங்களா, இல்ல தரவுகளின் அடிப்படையில தான் அவங்க பேசுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்திருக்கலாம் பலருக்கு.
ம், ம்,
ஆனா இப்போ ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கிறது சிட்டி பேங்க் அறிக்கையினுடைய எதிரொலியாக இருக்கு. அதுல என்னென்னலாம் சொல்லியிருக்குங்கிறத தான் அவர் சொல்றாரு.
ம்,
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு போறதுக்கு முன்னாலேயே சமீப காலங்கள்ல இந்த ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இடையில நடந்த இந்த ஒரு 10 நாள் 15 நாள்ல நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நம்ம பார்த்தோம்னாலே இங்கு வேலையின்மை எவ்வளவு தூரம் சீரியஸாக இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அந்த அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரங்களை விட நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் தொகுப்பு வந்து நம்ம ரொம்ப திடுக்கிட வைக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
ம். எந்த எந்த நிகழ்வுகள்னு குறிப்பிட்டு சொல்லுங்க.
இந்த குவைத்ல வந்து மிக மோசமான ஒரு வசதிகளோடு கூடிய ஒரு அபார்ட்மெண்ட்ல இங்கிருந்து வேலைக்கு போய் இருந்தவர்கள் தீக்கு இரையாகி இறந்து போனார்கள்னு ஒரு செய்தி இருந்ததுல இந்தியர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க.
ம்,
அதுல Tamilnadu, கேரளா போன்ற ஒரு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருந்தாங்க. அது இந்தியர்கள் தங்கி இருக்கக்கூடிய பகுதியாக இருந்திருக்கலாம்.
ம்,
அது ஒரு செய்தி. ரஷ்ய படைகள்ல இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி அந்த உக்ரைன் வார்ல இந்தியர்கள் இறந்து போறதாகவும் செய்திகள் வருது.
ம்,
இஸ்ரேலுக்கு சாதகமாக வேலை செய்யறதுக்கு, ஹமாஸுக்கு எதிரான போருக்கு இங்கிருந்து இந்திய இளைஞர்கள் அங்க இஸ்ரேலுக்காக வேலை செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது.
ம்,
இப்போ குவைத்துல நடந்தது விபத்து, ஆனா நிற்காத போர்ல தொடர்ச்சியாக பெரணியெல்லாம் நடந்துட்டு இருக்கிற, ஆண்டு முழுக்க நடந்துட்டு இருக்கிற ஒரு போர்ல ஒரு சைடை சப்போர்ட் பண்ணி போர்க்களத்துக்கு போறதுக்கும் இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்றால் அது என்ன சித்திரத்தை நமக்கு கொடுக்குது? இங்க வந்து அவர்கள் கண்ணியத்தோடு வாழ்வதற்கு ஒரு சூழல் இல்லை.
ம்.
அதனால உயிர் போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அங்க போய் வேலை செஞ்சு இங்க குடும்பத்துக்கு பணம் அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அந்த இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தானே அதை பார்க்க முடியும்.
ம். ம்.
நீங்க இங்க வந்து உருப்படியானது ஒரு வேலையும் ஒரு கண்ணியமான சேலரியும் இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த மாதிரி போவாங்களா? பலஸ்தீனியர்களை அழிப்பதற்கான ஒரு போருக்கு அவங்க போவாங்களா? உக்ரைன் மக்களை அழிப்பதற்கான ஒரு போருக்கு போவாங்களா? இங்க இந்திய இராணுவத்துல நாம் போய் சேர்கிறோம் என்றால் அதற்கான விளக்கங்களும் அதற்கான நியாயங்களும் வேற. இங்க வந்து நமக்கு சேலரி வேணும், வேலை இல்லை, அங்க போறோம். அதே சமயத்துல நமக்கு இந்த நாட்டின் எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியிலும் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கு.
ம்.
அதுல ஒரு பெருமை இருக்கு. அதனால இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் இராணுவத்துல வேலைக்கு, இந்திய இராணுவத்துல வேலைக்கு சேருவதை புரிந்து கொள்ள முடியும். ஆனா இஸ்ரேல் இராணுவத்திலையும் ரஷ்ய இராணுவத்திலையும் போய் சேர்றாங்கிறத எப்படி புரிந்து கொள்ள முடியும்?
ம்.
இது வெளிநாடுகள்ல போய் பெருநிறுவனங்கள்ல வேலை செய்யற மாதிரியா இது?
ம்.
அந்த கேள்வி வந்து ரொம்ப உறுத்தலான கேள்வியாக இருக்கு.
இப்ப அரசு தரப்புல இருந்து இதுக்கு மறுப்பு இதற்கு முன்புமே நான் உறுதியான வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு கொடுக்குறோம், பெரிய அளவு இது தொடர்பான மறுப்புகளோ எதுவோ ஒன்றும் சொல்லலை. அப்போ இந்த வேலை வாய்ப்பின்மையை இன்னும் இது நீட்டிக்க செய்வதில் அரசுக்கு என்ன பெரிய பலன் இருந்துற போது, அவர்களுக்கும் இது கன்சென்ட் இருக்கும் அப்படின்னு தானே அப்படியும் பார்க்கலாம்ல.
அரசுக்கு பெரிய பலன் எதுவும் இருக்காது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது வேலையின்மையை நீடிக்க செய்வதில் அவங்களுக்கு என்ன நன்மை இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. அவங்களுக்கு நேரடியாக அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அவங்களுக்கு அது குறித்து அக்கறை இல்லாம இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம்.
சந்தை வந்து தீர்மானிக்கும், வேணுங்கிறவங்கள வேலைக்கு வைக்கும், வேண்டாதவங்களை வெளியே அனுப்பும்.
ம்.
அது எல்லாம் சந்தை தீர்மானிக்கும், லேபர் மார்க்கெட் வந்து தீர்மானிக்கும். அரசுக்கு அதுல பொறுப்பே இல்லை அப்படின்னு இருக்க முடியுமா? வேலை வாய்ப்புகளை பெருமளவு உற்பத்தி செய்யாத, பெருமளவு உருவாக்காத, வேலை வாய்ப்புகளை பெரிய அளவுல உருவாக்காத தொழில்களுக்கு ஏராளமான கோடிக்கணக்கான ரூபாய் சலுகைகளும் நிலங்களும் அள்ளி கொடுக்க வேண்டிய அவசியம் அரசுக்கு என்ன வந்தது?
ம். ம்.
அரசு ஒரு பெரிய நிறுவனத்திற்கு சலுகை கொடுக்கிறது என்றால் அதோடு சேர்த்து அந்த உற்பத்தி முறை வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குகின்றதாக இருக்கா, அல்லது பலன் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கா அப்படிங்கிறத அது எடை போடாமல் பெருநிறுவனங்களுக்கு அள்ளி அள்ளி பணமும் பிற சலுகைகளையும் வரி சலுகைகளையும் கொடுக்கறதுல என்ன பலன் இருக்கு?
ம்.
அதையெல்லாம் அரசு தானே செய்யணும். அரசு எடுத்த கொள்கை முடிவுகளே எவ்வளவு தூரம் சிறு குறு நடுத்தர தொழில்களை பாதித்தது அப்படிங்கிறதையும் சிட்டி பேங்க் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்குது.
Yes sir.
Demonetisation அதுல தொடங்குது அப்படின்றாங்க எல்லாருமே. பொருளாதார வீழ்ச்சி India ல இருக்கக்கூடிய வளர்ச்சியை எதிர் திசையில போக தொடங்கியது, சரிவை சந்தித்தது, சிறு குறு நடுத்தர தொழில்கள் நசிந்தது, இது எல்லாமே டிமானிட்டைசேஷன்ல இருந்து தொடங்குவதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் எல்லாருமே பேசுறாங்க.
ம்.
அப்படித்தான் இந்த அறிக்கையும் சொல்லுது. ரூபாய் நோட்டு வாபஸ் வாங்கின நடவடிக்கை, அவசர அவசரமாக முறையான திட்டமிடல் இல்லாமல் GSTயை அமல்படுத்தியது, இந்த ரெண்டின் காரணமாக சிறு குறு தொழில்கள் ஏற்பட்ட பாதிப்பு.
ம். ம்.
இன்னும் இதற்கு பெட்டியில போட்டு ஆணி அடிக்கிற விதமாக சீனாலேருந்து எக்கச்சக்கமா எல்லா பொருட்களையும் இறக்குமதி செய்வது, இந்த மாதிரி அரசின் கொள்கைகள் தான் வேலையின்மை அதிகரிப்பதற்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறது அந்த ரிப்போர்ட்.
ம்.
அந்த ரிப்போர்ட்டை தான் ஜெயராம் ரமேஷ் வந்து எடுத்து சொல்றாரு.
ம்.
இது கடந்த காலத்திலேயும் அரசியல் களத்துல, பொருளாதார தளத்துல இந்த குற்றச்சாட்டுகளை, அரசின் மீதான விமர்சனங்களை பல்வேறு தரப்பினர் முன்வைத்ததை நம்ம பார்த்திருக்கிறோம்.
இது கரோனாக்கு பிறகு இந்த வேலையின்மை விகிதம் என்பது இன்னும் கூடுதலாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு இந்த வரைக்கும் ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப அந்த கோவிட் மாதிரியான ஒரு பேண்டமிக் சமயம்தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும்னு ஏன் இதை பார்க்க கூடாது சார்?
கரெக்ட், அப்படித்தான் பார்க்கணும். அப்படி பார்க்கறதாக இருந்தா India ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த பொருளாதார நிலையில சரிவு வரணும்ல.
ம்.
கரோனா காலத்திலேயும் கூட சில நிறுவனங்கள் மட்டும் கோடி கோடியாக வருமானம் ஈட்டியதற்கு என்ன காரணம்? சாதாரண மக்களுடைய வாங்கும் திறன் குறைந்து போனதுக்கு என்ன காரணம்? சாதாரண மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய சேமிப்பு கரைந்து போனதுக்கு என்ன காரணம்? கரைந்த சேமிப்புக்கு பிறகும் வாழ்க்கை நடத்துவதற்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க கடன்களாக வாங்கி குவித்ததற்கு என்ன காரணம்? இந்த செக்மெண்ட் வந்து கொரோனாவுக்கு பிறகு என்னென்ன மாதிரியான அவலங்களுக்கு தங்களை உட்படுத்தி இருக்கிறார்கள்? இந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில வந்த நீயா நானா நிகழ்ச்சியில கூட வேலையின்மை குடும்பத்தை எப்படி பாதிக்குது, சிங்கிள் உமனாக, அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு பெண் தான் அவள் மட்டுமே ஏர்ன் பண்ணி கொடுக்கிற மாதிரியான எத்தனை குடும்பங்கள் இருக்கு, அது எல்லாத்துக்கும் பின்னணியில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அரசியல் விமர்சனம் இல்லாம வாழ்க்கையை அப்படியே கொண்டு வந்து மக்கள் முன்னால வைத்ததன் மூலமாக இங்கு எம்ப்ளாய்மெண்ட் என்விரான்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடிந்தது.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இதுலயும் இருக்கு. 45 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இது உயர்ந்திருக்குது. பட்டதாரிகள்ல ஒரு 42% பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஒரு சேலரிடு கிளாஸ் ஆர்கனைஸ்டா இருக்கக்கூடிய அமைப்பாக்கப்பட்ட
மாதச்சம்பளம் வாங்கக்கூடியவர்
மாத சம்பளம் வாங்குபவர்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மொத்தத்திலேயே ஒர்க்கிங் ஃபோர்ஸ்ல வந்து 21% தான் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க.
தான் இருக்கு.
இது எல்லாமே நம்ம அன்றாடம் இது போன்ற விஷயங்களை பேசுகின்ற பலருக்கு கூட இந்த உண்மை நிலைமை முழுமையாக தெரிந்திருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ம். அப்படிங்கிறது.
அதனால காங்கிரஸ் கட்சி இந்த பிரச்சனையை முன்னிறுத்துவதும், நாடாளுமன்றத்தில் இதை எதிரொலிக்க செய்வோம் அப்படின்னு சொல்றதும், சிட்டி பேங்கோ அல்லது வேறு ஏதேனும் வெளிநாட்டு நிறுவனங்களோ அல்லது உள்நாட்டு அமைப்புகளோ இது தொடர்பாக ஒரு கட்டுரைகளையோ ஆய்வறிக்கைகளையோ வெளியிட்டால் அதை மீண்டும் மக்களிடத்துல கொண்டு சேர்க்கிறதும் காங்கிரஸ் கட்சி செய்துட்டு இருக்கிற அந்த வேலை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது ஒரு வேலையாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம். இன்னொன்னு, இந்த வேலையின்மை விகிதத்துல 20 வயதிலிருந்து 24 வயதுக்குட்பட்டவர்கள் 40% பேர் வேலையின்மையால கஷ்டப்படுறாங்கன்னு இந்த அறிக்கை சொல்லியிருக்கு. இதற்கு முன்பு கடந்த மாதம் ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்துருந்துச்சு. அதுல என்னன்னா, இது வேலை இல்லாதவர்கள் படக்கூடிய கஷ்டம், வேலையில இருக்கிறவங்கல 86% பேர் வரைக்கும் வந்து தங்களுடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கு, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போறக்கூட முடியாத ஒரு சூழல் இருக்கு. 14% பேர் மட்டும்தான் மகிழ்ச்சியோடு தங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதா நம்புறாங்க அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. இன்னொன்னு, இந்த வேலையின்மை இந்த பிரச்சனைகள் என்பது சமூகத்துல என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த சமூகத்துல என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறது தான் நான் முன்னால சொன்ன நீயா நானா நிகழ்ச்சிக்குள்ள இருக்கு.
ம்.
அதாவது ஒரு நாள் கூட ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழல்ல பெரும்பாலான நபர்கள் இருக்கிறாங்க. ஓய்வெடுக்கிறதுக்கு வழி இல்லை,
ம்.
போகவில்லை என்றால் வருகின்ற அந்த ஓவர் டைமோ அல்லது அந்த லீவு நாள்ல வேலை பார்க்கறதுக்காக கிடைக்கக்கூடிய காசோ கிடைக்காமல் போகுது. இந்த 6 நாட்கள் வேலை செய்யறாங்க, ஒரு நாள் வந்து சேலரியுடன் கூடிய விடுமுறை அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துவதே இன்று பெரும்பாலான இடங்கள்ல இயலாமல் போய்விட்டது அப்படிங்கிறதையும் அங்க பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அங்க உண்டான தொழில் காம்படிஷன் அண்டு சர்வைவல்காக செய்ய வேண்டியது. அதனால கூடுதலாக பணம் கொடுத்தாவது அவர்களை வந்து ஞாயிற்றுக்கிழமை வர சொல்ற ஒரு நிலைக்கு நிறுவனம், சின்ன சின்ன நிறுவனங்கள் தானே அதெல்லாம், பெரு நிறுவனங்களாக சொல்ல முடியாது.
ம். ம்.
அங்கெல்லாம் லீவு கொடுப்பாங்களா இருக்கலாம், அல்லது அங்கேயும் அந்த மாதிரி நடந்ததுன்னா இன்னும் பெரிய ஆபத்து.
கொடுமை.
இங்க சிறு தொழில்களை செய்யக்கூடியவர்கள் இதையெல்லாம் மீறி நட்பு ரீதியாக அந்த வேலைகளை செய்து வாங்குற மாதிரி ஒரு சூழல்ல இருக்கிறாங்க.
ம்.
அது ரொம்ப அவர்களுடைய உடலை பாதிக்கும் போதுதான் எங்க ஆபீஸ்ல எனக்கு லீவு தர மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு தன்னுடைய கஷ்டத்தை வெளியில சொல்ற நிலைக்கு அவங்க வராங்க. மற்றபடி அவர்களே ஏற்றுக்கொண்டு செய்கின்ற ஒரு சூழல் தான் இருக்கு.
ம். ம்.
அதாவது முகத்துக்கு நேரம் மறுக்க முடியாது பழகியவர்கள் மத்தியில அப்படிங்கிறது ஒரு கஷ்டமாக இருக்கலாம். இன்னொரு கஷ்டம் வந்து நாம வந்து செய்யலைன்னா வேற யார் செய்வாங்க அப்படின்னு ஒரு அன்பு தொடர்பான பிரச்சனையாகவும் அது இருக்கு. நீங்க வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு குறிப்பிட்ட சாக்கு சரக்கை வந்து மேலேருந்து கீழே இறக்குறதுக்கு உடல் நலம் இல்லாத தொழிலாளர்கள் போவாங்கல்ல, போய் கடைசியில் அவர் வரும்போது உயிரையே விட்டுருவாரு. அந்த அந்த இடம் எங்கேருந்து வருது? நம்ம இது நாள் வரைக்கும் நமக்கு வாழ்வளித்தவர்கள் அப்படின்னு அந்த முதலாளியை, அந்த முதலாளின்னா அவர் ஒன்றும் அம்பானியோ அதானியோ இல்லை, அந்த ஊர்ல இவருக்கு ஒரு வேலை கொடுத்து அவருடைய வியாபாரத்துக்கு தேவையான பொருட்களை மலையிலிருந்து கீழே இறக்குற மாதிரியான ஒரு வேலையை செய்ய கொடுக்கிறவரு, சம்பளம் கொடுக்கிறவரு, இவங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றவர், இப்படிலாம் இருக்கக்கூடியவர்கள் தான் உள்ளூர் முதலாளிகளாக இருப்பாங்க. அப்படி ஒருவர் கேட்கும் போது மறுக்க முடியாத ஒரு நிலைக்கு அவங்க வேலை செய்யற மாதிரி தான் பெரும்பாலான நபர்கள் அங்க வேலை செய்யறாங்க. எனக்கு உட்கார இடம் இல்லை, அரசு நீங்க என்னதான் ஸ்டூல் போடணும்னு சொன்னாலும் நடைமுறையில சென்னைக்கு அந்த பக்கம் போயிட்டா அதெல்லாம் நடைமுறையிலேயே இல்லை.
ம்.
சென்னைக்குள்ளேயே எல்லா இடங்கள்லயும் நடைமுறையில இருக்குதான்னு தெரியல.
ம்.
எல்லா செமி அர்பன்லயும் இருக்கக்கூடிய இடங்கள்ல சட்டத்திற்கு மாறாகத்தான் பணிச்சூழல் இருக்கு அப்படின்னு எல்லா விஷயங்களையும் அவங்க வெளிப்படுத்துறாங்கல்ல, அதுதான் உண்மையான உழைக்கும் மக்களுடைய நிலை.
ம். ம். ஆ. ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தி ஒண்ணு படிச்சேன் சார். தென்கொரியால வந்து ஒரு ஒரு ரோபோ வந்து வேலைக்கு வச்சிருந்திருக்காங்க. அந்த ரோபோவுக்கு வந்து அதிக அளவு வேலைகள் குடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம், 14 மணி நேரம்னு. அந்த ரோபோ வந்து கன்ஃப்யூஸ் ஆகி அது வந்து படிக்கட்டுலேருந்து விழுந்து அது செயலிழந்து போனதாக செய்தி. செய்திகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது தற்கொலை செஞ்சுக்கிட்டது இருந்தா அதை குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படியே இந்த பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா, எவ்வளவு மனிதர்கள் எவ்வளவு நேரம் இப்படி தொடர்ச்சியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரோபோ அந்த நிலைக்கு போயிருச்சு, ஒரு இயந்திரமே அந்த நிலைக்கு போயிருச்சு அப்படின்னா, மனிதர்களாக இருக்கக்கூடிய அன்றாடம் தங்களுடைய குடும்பத்திற்காக ஓடக்கூடியவர்களுடைய நிலைமை எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறது அது அந்த செய்தியை கேட்கும் போது தோணுச்சு. இன்னொன்னு, நீங்க நீயா நானா குறிப்பிட்டு சொல்லும் போது அதுல பேசின பல பெண்களுமே கூட ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள்ல தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்க. ஒரு வேலையில மட்டும் சம்பாதிச்சா பத்த மாட்டேங்குது. அடுத்தடுத்த சாயந்தரம் வரைக்கும் ஒரு வேலை செய்யறோம், அதற்கப்புறம் டியூஷன் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் எடுக்கிறோம், இப்படிலாம் எடுத்து சம்பாதிக்க வேண்டியதா இருக்குங்கிற ஒரு நிலைமை இருக்கு. ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைகள்ல இந்த மக்களை இந்த அரசுகள் வைத்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்படி நிலைமையில தான் இருக்காங்க. இதுதான் நாங்க இதையெல்லாம் தான் வேலைகளாகவும் நம்ம எண்ணிக்கையில சேர்த்துட்டு இவ்வளவு பேர் வேலை பார்க்கறாங்கன்னு சொல்றோம் அப்படிங்கிறதெல்லாம் அரசுக்கு தெரியாமலா இருக்கும், தெரியும்.
ம்.
ஆனா அவர்கள் இதையெல்லாம் சாதனைகளாக சொல்றதுக்கு தான் முற்படுறாங்க. இவர்களுக்கு வாங்கும் சக்தி குறைஞ்சிடுச்சு, அதனால இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வர்ற மாதிரி ஏதாவது பட்ஜெட்ல சலுகைகளை கொடுங்கன்னு கேட்டா அந்த எக்கனாமிக்ஸ்ல வந்து இரண்டு ஃபேக்டர்ஸை முக்கியமானதாக சொல்லுவாங்க. ஒன்று சப்ளை சைடு, ஒன்று டிமாண்ட் சைடுன்னு. டிமாண்ட் சைடுனா இந்த ஒர்க்கை நம்ம வாங்குற பொருட்களை வாங்கும் திறன், நமக்கு சந்தையில வாங்கும் திறன் இருக்கா அப்படிங்கிறது.
ம்.
சப்ளை சைடுங்கிறது முதலாளிகள் உற்பத்தி செய்து, பெரு நிறுவனங்கள் உற்பத்தி செய்து சந்தையில கொண்டு பொருட்களை நிரப்புவதை சப்ளை சைடுன்னு சொல்றோம்.
ம்.
சப்ளை சைடு வந்து அந்த ஃப்ளோ நின்று விடாமல் என்னென்னலாம் உதவி செய்யணுமோ அவ்வளவும் அரசு செய்யுது. கொரோனா காலத்திலிருந்து அதற்கு பிறகான எல்லா காலங்கள்லையும் சப்ளை சைடுல வந்து சப்போர்ட் பண்றதுக்கு அரசு எல்லாம் செய்யுது.
ம்.
ஆனா டிமாண்ட் சைடுன்னு சொல்லக்கூடிய மக்கள் வாங்கும் பொருட்களை வாங்குவதற்கு திறன் படைத்தவர்களாக மக்கள் ஆவதற்கு சலுகைகள் எதையுமே செய்யறது இல்லை.
ம்.
அங்கதான் வந்து சந்தை வந்து தீர்மானிக்கும்னு சொல்றது உண்மையிலேயே அப்படி இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது.
ம்.
சந்தையில் தலையிட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு உண்மையில் அவர்கள் சந்தையில் பெரு நிறுவனங்கள் சார்பாக, முதலாளிகள் சார்பாக தலையிடுகிறார்கள், அவர்களுக்கு உதவுகிறார்கள்.
ம்.
அங்கு பணிபுரியக்கூடிய லேபர் மார்க்கெட்டுக்கோ அல்லது சாதாரண மக்களுடைய வாங்கும் திறனை அதிகரிப்பதற்கான தலையீடுகளையோ அவர்கள் நிறுத்தி கொண்டார்கள் அப்படின்னு தான் அரசு இந்த பிரச்சனையை கையாளும் விதம் குறித்தும் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் காங்கிரஸ் கட்சி இதை மிக முக்கியமான பிரச்சனையாக எடுத்து பேசிட்டு இருக்கு.
ம்.
எல்லாருக்கும் அது தொடர்பாக பயிற்சிகளை கொடுத்து அவர்களை மேம்படுத்துவதற்கான பணிகளையும் செய்யணுங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்த பின்னணியில தான் இந்த பிரச்சனையை 45 ஆண்டுகள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு வேலையின்மை அதிகரிச்சிருக்குது அப்படின்ற ஒரு சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ம். ஆக இருக்கு. அடுத்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 1,20,00,000 வரைக்கும் வேலைகளை ஏற்படுத்தணும். அதற்கு என்ன திட்டம் இருக்கு அரசிடம் கூட இந்த அறிக்கை கேள்வி எழுப்பியிருப்பதாகவும் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கேட்டிருக்காரு.
ஆமா, சொல்லியிருக்காரு. அந்த 10 ஆண்டுகள்ல 1.5 கோடி இல்ல, 1 கோடி, 1.2 கோடி இல்ல, ஆண்டுக்கு 1.2 கோடி அப்படின்னா கிட்டத்தட்ட 12 கோடி.
எஸ் சாரி, கரெக்ஷன், திருத்தத்தோட. ம்.
10 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 12 கோடி வேலை வாய்ப்புகளை நீங்க உருவாக்காம இந்த 40% மேல வேலை இல்லாம இருக்கிறாங்களே அந்த பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது அப்படின்னு சிட்டி பேங்க் அறிக்கையை ஜெயராம் ரமேஷ் வந்து சுட்டி காட்டுறாரு.
ம். முடியாது. இது மினிமம் எஸ்டிமேஷன் சார். அப்போ இந்த இந்த இலக்கை அடைவதே அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு இடம் தான் தெரியுது. அப்ப நிலைமை இன்னும் மோசமாகும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணியா இது?
இந்த மாதிரி நிலைமை மோசமாக இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை மணி அடித்த சமயங்கள்ல தான் கடந்த காலத்துல நம்மை நோக்கி கிண்டல்களையும் கேலிகளையும் வீசி எறிஞ்சாங்க மேல இருக்கிறவங்க.
ம்.
ஏன்னா பக்கோடா விற்கிறவன் வேலை பார்க்கலையா, அப்படிங்கிற கேள்விகளோட எல்லாரும் வேலை பார்க்குறாங்க.
வேலை. ம்.
அதுக்காக வேலை எதுவும் படித்த படிப்புக்கு உகந்த வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் தற்கொலை செய்து கொள்ள முடியுமா? அல்லது பட்டினியில செத்து போக முடியுமா? ஏதாவது ஒரு வேலை செய்யணும் தான். அப்படித்தான் அந்த நீயா நானா நிகழ்ச்சியில வந்தவங்கள பெரும்பாலான டெலிவரி பீப்புளாக வேலை செய்யறோம் அப்படின்னு டெலிவரி டெலிவரி டெலிவரின்னு சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி வேலையை செய்கிறவர்களையும் இனி சந்தேகத்தோட பார்க்கிற விதமாக டெலிவரி ட்ரெஸ்ல வந்து கொலைகளை செய்கிற பிரச்சனையும் இப்போ புதுசாக தலை தூக்குது.
ம்.
அப்போ இனி அந்த மாதிரி வாசலில் வரக்கூடியவர்களை சந்தேக கண்கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையை இது போன்ற நிகழ்வுகள் வளர்த்து விடும். அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரைகுறையாக கண்ணியமாக அவர்கள் நடத்தப்பட்டிருந்தால் கூட இன்னும் அதுல ஆபத்து வந்த மாதிரியான ஒரு சூழலை தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் காட்டுது.
இனிமேல். ம்.
ஆக இது எல்லாத்தையும் தனித்தனியாகவும் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது, ஒட்டுமொத்தமாகவும் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது.
ம்.
மிகப்பெரிய சவாலை Modi அரசு, இந்த மூன்றாவது முறை பதவியேற்ற Modi அரசு மிகப்பெரிய சவாலாக இந்த வேலையின்மையை தான் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். Okay sir. வேலையின்மை தொடர்பா பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்கு.
நன்றி ராம்.